இமாச்சலனுடைய சட்லஜ் நதியில எட்டு நாட்களுக்கு பிறகு சைதை துரைசாமியினுடைய மகன் வெற்றி துரைசாமியினுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது அவருடைய குடும்பத்தாரிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்களில் பார்ப்போரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. chennai மாநகராட்சி அதிமுக முன்னாள் மேயர் சைதை துரைசாமியினுடைய ஒரே மகன் தான் வெற்றி துரைசாமி. இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. கடந்த நான்காம் தேதி இமாச்சல பிரதேசத்திற்கு தனது நண்பர்களோடு சேர்ந்து திருப்பூரை சேர்ந்த கோபிநாத்துடன் சுற்றுலாவும் சென்றிருக்காரு. இமாச்சலனுடைய லஹால் ஸ்பிதி பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் தஞ்சினனுடைய கார்ல தான் கசா பகுதியை சுற்றி பார்த்த இவர்கள் சிம்லாவுக்கும் திரும்பி கொண்டிருக்காங்க. இந்த நேரத்தில் திடீரென ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறுமாறாக ஓடி இருநூறு அடி பள்ளத்திலையும் விழுந்து சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்திருக்கு. இதுல கார் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காரு. கோபிநாத் படு காயங்களுடன் மீட்கப்பட்டு தனியார் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராரு. ஆனால் வெற்றி துரைசாமி குறித்து எந்த தகவலும் இல்லாதனால அவரை குறித்து மீட்பு படையினர் பலரும் வந்து தீவிரமா தேடி வந்தாங்க. ஆகையால அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. தனது மகன் குறித்து தகவல் தெரிவிப்போருக்கு ரூபாய் ஒரு கோடி சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சைதை துரைசாமி அவர்களும் அறிவித்திருந்தாரு. இந்த நிலையில தான் கடந்த எட்டு நாட்களாக அவரை தேடும் பணி தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் மற்றும் ஸ்கூபா டைவிங் செய்யும் நீர்மூழ்கி வீரர்கள் ஈடுபட்டிருந்தாங்க. முதல்ல அவருடைய உடைமைகள், செல்போன் கைப்பற்றிய நிலையில தான் எட்டாவது நாளான நேற்று ஆறு கிலோமீட்டர் தொலைவில் பாறைக்கு அடியில சிக்கியிருந்த வெற்றி துரைசாமியினுடைய சடலமும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றி துரைசாமியினுடைய சடலத்தை மீட்டு சிம்லா இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காகவும் செய்யப்பட்ட பிறகு அவருடைய குடும்பத்தாரிடமும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து தான் வெற்றி துரைசாமியினுடைய உடல் ஏர் ஆம்புலன்ஸ் விமானம் மூலம் இன்று chennai க்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் இன்று மாலை ஐந்து மணி அளவில் பொது அஞ்சலிக்காக வைக்கப்படும். ஆறு மணிக்கு கண்ணம்மாப்பேட்டை மயான பூமியில தகனம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய மறைவுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், ஓ பி எஸ், எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் இரங்கலும் தெரிவித்து வர நிலையில தான் வெற்றி துரைசாமி உடலை கண்டறிந்த ஸ்கூபா நீச்சல் வீரர்களுக்கு சொன்னபடி ரூபாய் ஒரு கோடி வழங்கப்படும் அப்படின்னு சைதை துரைசாமி அவர்கள் அறிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாம வெற்றி துரைசாமியினுடைய இந்த ஒரு இழப்பு தான் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அதோடு சேர்த்து வெற்றி துரைசாமி அவர்கள் பிரபல நடிகர் அஜித்குமார் அவருடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களையும் நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.